Welcome friends. தொழில்நுட்பம் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் வளர்ந்துக்கிட்டே இருக்கு. அதை நல்ல வழியில பயன்படுத்தணும் அப்படின்னா நமக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை. அதுவே தவறான வழியில பயன்படுத்தணும் அப்படின்னா எந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத இந்த கேஸ் மூலியமா தெரிஞ்சுக்கலாம். பிரச்சனை மட்டும் இல்லாம அதோட பின்விளைவுகள் அப்படிங்கிறது ரொம்பவே மோசமா இருக்கும். அதுக்கு எடுத்துக்காட்டா ஒரு சிறந்த கிரைம் கேஸாக தான் இந்த கேஸ் அமைஞ்சிருக்கு. இந்த கேஸ்ல அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கலைன்னா மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்துக்கு பக்கத்துல இருக்க பிரசாந்தி ஹில்ஸ் அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்கு. அந்த பிரசாந்தி ஹில்ஸ் பகுதியில் வாழ்ந்துட்டு வந்தாங்க 32 வயதான ஸ்வேதா ரெட்டி. ஸ்வேதா ரெட்டிக்கு 2015ல திருமணம் ஆயிருக்கு. அவங்க கணவர் பெங்களூர்ல ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியரா இருக்காங்க. ஸ்வேதா ரெட்டிக்கு 2015ல திருமணமாகி அதுக்கப்புறம் குழந்தைங்கள்லாம் வந்ததுக்கப்புறம் இவங்களோட லைஃப் வந்து ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு. இவங்களோட லைஃப் வந்து எந்தவித பிரச்சனையும் இல்லாம போயிட்டு இருக்கு. ஆனா ஸ்வேதா ரெட்டிக்கு ஒரு பழக்கம் இருக்கு. கல்யாணத்துக்கு முன்னாடியில இருந்தே இந்த பழக்கம் இருக்கு. அதாவது அதிகமாக ஃபேஸ்புக் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. கல்யாணத்துக்கு முன்னாடியிலிருந்து இவங்க ஃபேஸ்புக் அதிகமாக யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் கல்யாணம் ஆகி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அதை யூஸ் பண்ணுறதை கம்மி பண்ணியிருக்காங்க. ஆனால் போக போக 2018வது வருஷம் அவங்க ஃபேஸ்புக்கை திரும்பவும் கையில் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி ஃபேஸ்புக்கில் ரொம்பவே ஆக்டிவாக இருந்தாங்க. ஆனால் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் கணவர் ஏதாவது பிரச்சனை பண்ணுவாரோன்னு சொல்லிட்டு அதை கொஞ்ச நாள் யூஸ் பண்ணாமல் இருந்தாங்க. ஆனால் கணவர் எதுவுமே கண்டுக்கல அப்படிங்கிறதுனால திரும்பவும் அந்த ஃபேஸ்புக்கை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இங்கேருந்து தான் பிரச்சனைகளே ஆரம்பிச்சிருக்கு. கல்யாணம் ஆகி 3 வருஷம் அமைதியாக இருந்த ஸ்வேதா திரும்பவும் ஃபேஸ்புக் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஒருவேளை கல்யாணம் ஆனதுக்கப்புறம் தன்னுடைய கணவர் ஏதாவது பிரச்சனை பண்ணுவாரோன்னு சொல்லிட்டு தான் அந்த ஃபேஸ்புக்கை கொஞ்ச நாள் யூஸ் பண்ணாமல் இருந்தாங்க. ஆனால் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அவங்க கணவர் எதுவுமே கண்டுக்க மாட்டாருன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் திரும்பவும் 3 வருஷத்துல அந்த ஃபேஸ்புக்கை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. 24 மணி நேரமும் ஃபேஸ்புக்லேயே இருக்க ஆரம்பிக்கிறாங்க. ஃபேஸ்புக்கில் நிறைய பேர்த்து கூட சேட் பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது தான் 2018வது வருடம் யாஸ்மா குமார் அப்படிங்கிற ஒருத்தர்கிட்ட இருந்து ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் வந்திருக்கு. இந்த யாஸ்மா குமார் யார் அப்படின்னா இவங்க ஊருக்கு பக்கத்திலே இருக்க ஆம்பர்பேட் அப்படிங்கிற பகுதியை சேர்ந்தவர். யாஸ்மா குமார் ஒரு டிராயிங் ஆர்டிஸ்டாக இருக்காரு. இவர் ஸ்வேதா ரெட்டிக்கு ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் கொடுத்துருக்காங்க. இந்த ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட்டை பார்த்த ஸ்வேதா யாஸ்மா குமாரோட ப்ரொஃபைலை செக் பண்ணி பார்க்குறாங்க. அவர் எப்படியாப்பட்டவர், பார்க்குறக்கு எப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டாக அவரோட ப்ரொஃபைலை செக் பண்ணி பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது தான் அவர் ஒரு டிராயிங் ஆர்டிஸ்ட் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவர் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்காங்க. யாஸ்மா குமார் எங்க ஸ்மார்ட்டாக இருக்கிறதுனால இவங்களும் அந்த ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட்டுக்கு ஓகே பண்ணுறாங்க. அதாவது அந்த ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட்டுக்கு அக்செப்ட் கொடுக்குறாங்க. அப்படி ஸ்வேதா யாஸ்மாவை ஃப்ரெண்டாக ஏற்றுக்கிட்ட அடுத்த நொடியே அவங்கள்ட்ட இருந்து ஒரு மெசேஜ் வருது. அதாவது யாஸ்மா குமார்கிட்ட இருந்து ஹாய்ன்னு சொல்லிட்டு ஸ்வேதாக்கு மெசேஜ் வந்திருக்கு. இதைத்தான் ஸ்வேதாவும் எதிர்பார்த்தாங்க. இந்த மாதிரி ஹாய்னு மெசேஜ் வந்தோன்னா திரும்பவும் இவங்களும் ஹாய்ன்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணுறாங்க. 2 பேரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. பக்கத்து பக்கத்து ஊர் தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. 2 பேரும் ஒரே ஊர்க்காரங்க அப்படிங்கிறதுனால தொடர்ந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் இவங்களோட பர்சனல் விஷயங்களை பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் 2 பேர்த்துக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு நீண்ட சேட்டிங்கை ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே அவங்க 2 பேரும் ஃபேஸ்புக்கில் ரொம்ப நாளாக சேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி யங்ஸ்டரான ஒரு பையன் பேசுறது ஸ்வேதாவுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு.
அதனால தொடர்ந்து இன்ட்ரெஸ்டிங்கா அவர் கூட பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸ்வேதா இன்ட்ரெஸ்டா இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு இவரும் தொடர்ந்து அவங்க கூட பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸ்வேதாக்கும் 32 வயதாகுது, யாஸ்மாக்கும் 32 வயதாகுது. இப்படியே இவங்க 2 பேரும் நெருங்கி பழக ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல நம்பரை ஷேர் பண்ணிக்கிறாங்க. இவங்களோட மொபைல் நம்பரை 2 பேருமே ஷேர் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மொபைல் நம்பர்ல மணி கணக்குல பேச ஆரம்பிக்கிறாங்க. ஃபோன் பண்ணி பேசுறது, வீடியோ கால்ல பேசுறது, வாட்ஸ்அப்ல சேட் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட நட்பு அப்படிங்கிறது வளர்ந்துகிட்டே இருக்கு. ஆனா இந்த பழக்கம் நட்போட போயிருந்தா எந்தவித பிரச்சனையும் இல்ல. ஆனா இவங்க நட்பு அப்படிங்கிறது நாள் போக்குல ஒரு தவறான உறவை நோக்கி போக ஆரம்பிக்குது. ரொம்ப நாளா நார்மலா சேட் பண்ணிட்டு இருந்த இவங்களோட சேட்டிங் நாளுக்கு நாள் வந்து ரொம்ப தப்பா சேட்டிங் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இவங்க 2 பேரும் இந்த மாதிரி நெருங்கி பழகுனதுக்கு அப்புறம் ஒரு நாள் யாஸ்மா குமார் ஸ்வேதாக்கு கால் பண்ணி நம்ம 2 பேரும் நேர்ல மீட் பண்ணலாமான்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு ஸ்வேதாவும் சரி 2 பேரும் ஒரே ஊர் தான்னு சொல்லிட்டு மீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு இதுக்கு ஸ்வேதாவும் ஓகே சொல்றாங்க. 2 பேரும் ஒரே ஊர்க்காரங்க அப்படிங்கிறதுனால 2 பேரும் மீட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. Facebookல மட்டுமே பழகிட்டு இருந்தவங்க அதுக்கப்புறம் நேர்லயும் மீட் பண்ணி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. நேர்ல மீட் பண்ணதுக்கப்புறம் 2 பேரும் நிறைய இடங்களுக்கு போயிருக்காங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாதிரி நிறைய இடங்கள்ல சுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் நிறைய இடங்களுக்கு போய் தனிமையிலும் இருந்திருக்காங்க. இந்த மாதிரி இவங்களோட லைஃப் அப்படிங்கிறது ரொம்ப உல்லாசமா போயிட்டு இருக்கு. ஆனா ஸ்வேதா இந்த மாதிரி ஒருத்தர் கூட பழகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது அவங்க கணவருக்கு தெரியாது. அவருக்கு தெரியாத மாதிரி தான் இவரு கூட சீக்கிரட்டா பழகிட்டு இருக்காங்க. 2018ல ஆரம்பிச்ச இவங்களோட நட்பு 2022 வரையும் தொடர்ந்து போயிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட 4 வருஷமா Facebookல சேட் பண்ணியிருக்காங்க. Facebookல மட்டும் சேட் பண்றது இல்லாம நேர்லயும் மீட் பண்ணி அங்கங்க சுத்திட்டு இருந்திருக்காங்க. நிறைய இடங்களுக்கு போய் தனிமையிலும் இருந்திருக்காங்க. இப்படியே இவங்களோட லைஃப் வந்து 4 வருஷம் ஓடி போயிருது. இந்த 4 வருஷத்துல யாஸ்மா குமார் ஸ்வேதாவை ரொம்பவே நேசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஸ்வேதாவை அவருக்கு ரொம்பவே பிடிச்சு போயிருந்துச்சு. ஸ்வேதாக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி கணவர் இருக்காரு அப்படிங்கிறது அவருக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் ஸ்வேதா மேல அப்படி ஒரு காதல். 2 பேரும் வெளியில மீட் பண்ணி சுத்த ஆரம்பிப்பாங்க. அப்படி நாள் ஃபுல்லா சுத்திட்டு வீட்டுக்கு வந்த அடுத்த செகண்டே வீடியோ கால்ல பேச ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி இவங்க நிறைய வீடியோ கால் பண்ணி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ ஒரு நாள் யாஸ்மா குமாருக்கு இவங்களை ரொம்பவே பிடிச்சு போய் இவங்களை எப்படியாவது திருமணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இவருக்கு வர ஆரம்பிக்குது. ஆனா இந்த விஷயத்த அவரு ஸ்வேதா கிட்ட சொல்லவே இல்லை. அவர் மனசுக்குள்ளேயே ஸ்வேதாவை அந்த அளவுக்கு லவ் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா ஸ்வேதா இவரு கூட பழகுற மாதிரியே Facebookல இன்னும் நிறைய பேர் கூட பழகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது அப்பா அவருக்கு தெரியல. எல்லாரு கூடயும் பழகுற மாதிரி தான் இவரு கூடயும் நார்மலா பழகிருக்காங்க. ஸ்வேதா இவங்க கூட ஒன்னா இருக்கிறது, இவரு கூட பேசுறது, வீடியோ கால் பண்றது, இது எல்லாத்தையுமே அவங்க லவ் பண்றதா இவரு தப்பா புரிஞ்சுக்கிறாரு. ஸ்வேதா நம்மள மட்டும்தான் லவ் பண்றாங்கன்னு சொல்லிட்டு தப்பா புரிஞ்சுக்கிட்டு இவரும் லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனா யாஸ்மா ஸ்வேதாவை ரொம்ப உண்மையா தான் லவ் பண்ணியிருக்காங்க. ஆனா ஸ்வேதா Facebookல நிறைய ஆண்களோட பேசிட்டு இருக்காங்க. அதுல ஒரு ஆள் தான் யாஸ்மா குமார். இது தெரியாம தான் யாஸ்மா குமார் ஸ்வேதாவை உருகி உருகி லவ் பண்ணிட்டு இருக்காரு. இப்படியே போயிட்டு இருக்கும்போது தான் ஒரு நாள் இவங்க வீடியோ கால் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுல யாஸ்மா குமார் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ இந்த மாதிரி ஆடையே இல்லாம எனக்கு வீடியோ கால் பண்ணுன்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இதை நம்பி ஸ்வேதாவும் அவருக்கு நியூடா வீடியோ கால் பண்ணியிருக்காங்க. ஆனா இதை அப்படியே சேவ் பண்ணி வச்சுக்கிறாரு யாஸ்மா குமார். இது ஸ்வேதாக்கு தெரியாது. அதுக்கப்புறம் ஸ்வேதா கிட்ட இருந்து நிறைய அந்தரங்க போட்டோக்களையும் வாங்கியிருக்காரு. ஃபேஸ்புக் சேட் வழியா நிறைய போட்டோக்களை அனுப்பியிருக்காங்க ஸ்வேதா. ஸ்வேதா ஆடையே இல்லாம இருக்கிற நிறைய போட்டோஸை யாஸ்மாக்கு அனுப்பி வச்சிருக்காங்க.
யாஸ்மாவை நம்பி தான் அனுப்பி வச்சாங்க. ஆனா இதுவே அவங்களுக்கு பின்னாடி ஒரு பிரச்சனையா வரும், ஒரு தலைவலியா வரும்னு சொல்லிட்டு அப்ப அவங்களுக்கு தெரியல. இப்படியே இவங்களோட லைஃப் போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் யாஸ்மா குமார் நீ என்னை திருமணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்டோன்னே ஸ்வேதாக்கு பயங்கர அதிர்ச்சியா இருந்திருக்கு. அவங்க எல்லாத்துக்கூடயும் Facebookல தவறா பழகிட்டு இருக்கிறது மட்டும்தான் அவங்களோட எண்ணம். தன்னுடைய கணவருக்கு தெரியாம எல்லாத்துக்கிட்டையும் ஏமாத்திக்கிட்டு இந்த மாதிரி Facebookல மெசேஜ் பண்றது மட்டும்தான் அவங்களோட பழக்கம். திருமணம் பண்றது அப்படிங்கிறதுலாம் அவங்களுக்கு சுத்தமா பிடிக்காது. அது மட்டும் இல்லாம அந்த லிஸ்ட்ல யாஸ்மா குமார் மாதிரி இன்னும் நிறைய ஆண்கள் இருக்காங்க. எல்லாத்தையும் எப்படி திருமணம் பண்ணிக்க முடியும்? அவங்க பழகுறது எல்லாமே சும்மா ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்கு மட்டும்தான். இது தெரியாத யாஸ்மா குமார் இவங்க உண்மையா லவ் பண்றாங்கன்னு சொல்லிட்டு ஸ்வேதா ரெட்டியை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டிருக்காங்க. இதை பத்தி ஸ்வேதா ரெட்டிக்கிட்டையும் கேட்டிருக்காங்க. ஆனா அவங்க நான் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ரெடி இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே யாஸ்மா மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. நீ எனக்கு அனுப்பின ஃபோட்டோ வீடியோஸ் எல்லாத்தையுமே நான் வெளியே விட்டுருவேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபோட்டோ வீடியோஸ் எல்லாத்தையுமே உன் கணவன்கிட்ட கொண்டாந்து காட்டிடுவேன். நீ மட்டும் என்னை திருமணம் பண்ணிக்கலைன்னா நான் சொன்னதை எல்லாத்தையுமே நடத்தி காட்டிடுவேன்னு சொல்லிட்டு மிரட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இதை கேட்ட ஸ்வேதா ரொம்பவே பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம முழிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த பிரச்சனையிலிருந்து எப்படி வெளியே வருதுன்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஸ்வேதா யாஸ்மா கிட்ட சொல்றாங்க, நம்ம கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம், இப்போ பழகிட்டு இருக்க மாதிரியே கடைசி வரையும் பழகிட்டு இருக்கலாம்னு சொல்லிட்டு எவ்வளவோ சொல்றாங்க. ஆனா யாஸ்மா குமார் நான் உன்னை கல்யாணம் பண்ணியே தீருவேன்னு சொல்லிட்டு ஒரு முடிவுல இருக்காங்க. இருந்தாலும் ஸ்வேதா இவரை எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு முயற்சி பண்றாங்க. ஆனா வேற வழியே இல்லை, நீ என்னை திருமணம் பண்ணி தான் ஆகணும், அப்படி இல்லைன்னா இந்த போட்டோஸ் வீடியோஸ் எல்லாத்தையுமே உன்னோட கணவர்கிட்ட காட்டிடுவேன் இப்படின்னு சொல்லிட்டு நாளுக்கு நாள் மிரட்டிக்கிட்டே இருக்காங்க. நாளுக்கு நாள் யாஸ்மா குமாரோட தொல்லை அதிகமாயிட்டே இருக்கு. இதனால இதுக்கு ஒரு முடிவு கட்டிடலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க ஸ்வேதா. அப்பதான் 2022 மே 4ஆம் தேதி அசோக் அப்படிங்கிற ஒருத்தருக்கு கால் பண்றாங்க. இந்த அசோக் யார் அப்படின்னா, இந்த மாதிரி 4 மாசத்துக்கு முன்னாடி அசோக் அப்படிங்கிற ஒருத்தர் கூட Facebookல இதே மாதிரி பழகிட்டு இருந்திருக்காங்க. யாஸ்மா குமார் கூட எப்படி பழகிட்டு இருந்தாங்களோ அதே மாதிரி தான் அசோக் கூடயும் பழகிட்டு இருந்திருக்காங்க. அசோக் வந்து ஒரு பிரின்சிபாலா இருந்து ரிட்டையர் ஆனவர். அப்படிப்பட்டவர் கூட தான் இப்ப நியூவா ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்காங்க. அப்படிப்பட்ட அசோக் கிட்ட ஸ்வேதா ஒரு உதவி கேட்டிருக்காங்க. அப்பதான் யாஸ்மா குமார் என்னெல்லாம் பண்ணாரு அப்படிங்கிற எல்லாத்தையுமே ஒண்ணு விடாம அசோக் கிட்ட சொல்றாங்க. நாங்க 2 பேரும் நெருங்கி பழக ஆரம்பிச்சோம். ஒரு கட்டத்துல அது ஒரு தவறான உறவா போயிருச்சு. அதுக்கப்புறம் அவனுக்கு நான் நியூடா வீடியோ கால் பண்ணேன், நியூடா நிறைய போட்டோஸ் அனுப்பி வச்சேன். இது எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கிட்டு இப்போ அவன் என்ன பிளாக்மெயில் பண்றான். இந்த மாதிரி அவன் அந்த போட்டோ வச்சு என்னை மிரட்ட ஆரம்பிக்கிறான். என்னை கல்யாணம் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்பவே டார்ச்சர் பண்றான்னு சொல்லிட்டு அசோக்கு கிட்ட சொல்லி அழுதுருக்காங்க. இதனால அசோக் இவங்களோட கண்ணீரை துடைக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. இப்போ இவங்க 3 பேரும் சேர்ந்து ஒரு பக்காவான பிளான் போடுறாங்க. அந்த பிளான் வந்து ஒரு விபத்து மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த பிளானையே போட்டிருக்காங்க. அசோக்கு கிட்ட இது எல்லாத்தையும் சொல்லும்போது அவர் கூடவே அவரோட நண்பர் ஒருத்தரையும் கூட்டிட்டு வந்திருக்காங்க. அவருடைய நண்பர் பேர் கார்த்திக். இப்ப கார்த்திக், அசோக், ஸ்வேதா அப்படின்னு சொல்லிட்டு 3 பேருமே பக்காவான ஒரு பிளான் போடுறாங்க. அந்த பிளான் என்ன அப்படின்னா, யாஸ்மா குமாரை ஏமாத்தி அவங்க இடத்துக்கு வர வச்சு, அவரை அந்த இடத்துக்கு வர வச்சு அவரை கொடூரமா கொலை பண்ணிட்டு அதை வந்து ஒரு விபத்து மாதிரி செட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. இந்த மாதிரி ஒரு பக்காவான பிளான் போட்டு அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
அதுக்கான டேட்டும் வர ஆரம்பிக்குது. அந்த டேட்டு தான் சரியா மே 4, 2022. அன்னைக்கு நைட்டு 11 மணிக்கு ஸ்வேதா யாஸ்மாக்கு கால் பண்ணியிருக்காங்க. கால் பண்ணி ரொம்பவே ரொமான்டிக்கா பேச ஆரம்பிச்சிருக்காங்க. என்னுடைய கணவர் வீட்ல இல்ல, நீ உடனடியா கிளம்பி என்னோட வீட்டுக்கு வான்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. கூடவே நம்ம 2 பேரும் திருமணம் பண்ணிக்கிறத பத்தி இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டும் சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட ஆனந்தத்துல யாஸ்மாக்கு என்ன பண்றது அப்படிங்கிறதே தெரியல. உடனடியா அவரோட பைக் எடுத்துக்கிட்டு அவங்க இருக்கிற மீர்பேட் அப்படிங்கிற பகுதிக்கு வந்திருக்காரு. மீர்பேட் பகுதியில இருக்க பிரசாந்தி ஹில்ஸ் அப்படிங்கிற அவங்க வசிக்கிற வீட்டு பக்கம் வந்திருக்காங்க. அப்படி அவர் வீட்டுக்கிட்ட வரும்போதே அங்க மறைஞ்சிருந்த அசோக்கும் கார்த்தியும் கையில ஒரு சுத்தியல் எடுத்துட்டு போய் அவரை கொடூரமான முறையில தலையிலே அடிச்சிருக்காங்க. யாஸ்மா குமாருக்கு அங்க என்ன நடக்குது அப்படிங்கிறதே தெரியல. அது தெரியறதுக்கு முன்னாடியே அவரோட பின் தலையில கொடூரமான முறையில சுத்தியில வச்சு அடிச்சிருக்காங்க. அசோக் தான் அந்த சுத்தியில வச்சு அவரோட பின் தலையில பலமா தாக்கியிருக்காங்க. அதுல அவரு ரத்த வெள்ளத்துல அங்கிருந்தே பைக்ல இருந்து சரிஞ்சு கீழே விழுகுறாங்க. தலையில இருந்து பயங்கரமா ரத்தம் வெளியே வந்துட்டு இருக்கு. உடனடியா அசோக்கும் கார்த்தியும் அந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. அங்கிருந்து கிளம்பி அந்த ரோட்டுக்கு பக்கத்துல இருக்க ஒரு இடத்துல இருந்து மறைஞ்சு பாக்குறாங்க. அவர் இறந்து போயிட்டாருன்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஒளிஞ்சு பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அது ஒரு மெயின் ரோடு அப்படிங்கிறதுனால ரொம்ப நேரம் அவங்களால அங்கேயே நிக்க முடியல. அதனால ஒளிஞ்சு நின்று ஒரு இடத்துல பாக்குறாங்க. அப்ப அந்த ரோட்ல ஒரு கார் வர ஆரம்பிக்குது. அந்த கார் வந்து ரத்த வெள்ளத்துல மிதந்துட்டு இருக்க யாஸ்மாவை மீட்டு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அந்த கார்ல வந்தவங்க யாஸ்மாவை பார்த்துட்டு உடனடியாக ஹாஸ்பிட்டலுக்கும் அனுப்பி வச்சிடுறாங்க. உடனடியாக போலீஸ்க்கும் தகவல் கொடுக்குறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த இடத்துல ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருச்சுன்னு சொல்லிட்டு தான் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா இவரை யாரோ கொடூரமான முறையில தாக்கியிருக்காங்க அப்படிங்கிறது அந்த கார்ல வந்தவங்களுக்கு தெரியல. இந்த இடத்துல உண்மையிலேயே விபத்து தான் நடந்துச்சா அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கு. அதனால போலீஸ் அங்க ஏதாவது தடயம் இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அங்க ஒரு நல்வாய்ப்பு, அங்க ஒரு சிசிடிவி கேமரா இருந்திருக்கு. அந்த சிசிடிவி கேமராவை எடுத்து செக் பண்ணி பார்க்குறாங்க. அப்ப அடையாளம் தெரியாத 2 பேர் வந்து இவர் பைக்கில் உட்காந்துருக்கும் போது இவர் தலையில சுத்தியலாலேயே கொடூரமான முறையில அடிச்சு கொலை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. ஹாஸ்பிட்டலுக்கு போன யாஸ்மா அங்க சிகிச்சை பலன் இல்லாம இறந்து போயிடுறாங்க. என்னதான் தீவிர சிகிச்சை அளித்தாலும் அவரோட உயிர் பிரிஞ்சிருது. இதுக்கப்புறம் அந்த 2 பேர் யாருன்னு சொல்லிட்டு போலீஸ் விசாரணை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து ஒரு விபத்து இல்லை, இது ஒரு கொலை கேஸ் அப்படின்னு சொல்லிட்டு விசாரணை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அந்த ஓடி போன 2 பேர் யாரு அப்படிங்கிறது தான் போலீஸ்க்கு தெரியல. அதனால யாஸ்மா குமாரோட ஃபோன் எடுத்து கடைசியா அவருக்கு யார் கால் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது ஸ்வேதா அப்படிங்கிற ஒரு பொண்ணு தான் கடைசியா கால் பண்ணியிருக்காங்க. இது போலீஸ்க்கு தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் ஸ்வேதா பேரை அவரு சேவ் பண்ணியே வச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் போலீஸ் ஸ்வேதாவை பிடிச்சி விசாரணை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸ்வேதா கிட்ட கிடுக்குப்பிடி விசாரணை போட்டதுக்கு அப்புறம் தான் வந்தது அசோக்கும் கார்த்தியும் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அதுக்கப்புறம் ஸ்வேதா, அசோக், கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு 3 பேத்தையுமே கைது பண்றாங்க. கைது பண்ணி எதுக்காக கொலை பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கேட்கும்போது தான் ஸ்வேதா நடந்த எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க ஃபேஸ்புக்கில் 4 வருஷமா யாஸ்மா கூட பழகுனது, அவரு கூட ஒரு தவறான உறவுல இருந்தது, இறுதியாக கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு அவர் டார்ச்சர் பண்ணதுனால தான் அவரை நான் கொடூரமாக கொலை பண்ணிட்டேன். அதுக்கு ஹெல்ப்பாக தான் என்னோட ஃபேஸ்புக் இன்னொரு நண்பரான அசோக்கும் கார்த்தியும் ஹெல்ப் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. யாஸ்மா கூட பழகுற மாதிரியே நிறைய ஆண்கள் கூட தவறான உறவுல பழகிட்டு இருந்திருக்காங்க. ஆனா ஸ்வேதா தான் கூட மட்டும்தான் பழகிட்டு இருக்காங்க.
தன்னை கல்யாணம் பண்ணிக்குவாங்கன்னு சொல்லிட்டு தப்பா புரிஞ்சுக்கிட்டாரு யாஸ்மா. இறுதியில தவறான வழியில போனதுனால அவரோட முடிவு அப்படிங்கிறது ரொம்பவே கொடூரமா இருந்திருக்கு. இப்ப யாஸ்மா இறந்து போயிட்டாரு. ஸ்வேதா, அசோக், கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு 3 பேத்தையுமே கைது பண்ணி சிறையில் அடைச்சிருக்காங்க. கிரைம் செஞ்ச இடத்துல ஒரு சின்ன துப்பை விட்டுட்டு போனோம்னா கூட அதுவே இந்த கேஸை சால்வ் பண்றதுக்கு ஒரு மிகுந்த முக்கிய காரணமா அமைஞ்சிரும். அதே மாதிரி தான் இந்த கேஸ்லயும் அமைஞ்சிருக்கு. ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜை வச்சு மொத்த கேஸையும் சால்வ் பண்ணிட்டாங்க. சோசியல் மீடியாவில் நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. அதுல நல்லதை மட்டும்தான் எடுத்துக்கணும். இந்த மாதிரி கெட்டதுக்கு பின்னாடி போனோம் அப்படின்னா அதோட பின் விளைவுகள் அப்படிங்கிறது மோசமா இருக்கும். அதுதான் இந்த கேஸும் உணர்த்தி இருக்கு. இந்த ஒரு கேஸை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். மறக்காம வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.